சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்துலேருந்து தசை நடக்குது அப்படின்னா கடகராசிக்கு பொதுவரத்துக்கும் சனி பகவான் நல்லவன் அல்ல, பாதகாதிபதி அப்படின்னா கூட பாம்புக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை பெற வேண்டும் இந்த கடகராசிக்காரர்கள். பாம்பை எக்காரணத்தை கொண்டும் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்கள் அடிக்கக்கூடாது. பாம்பு புற்றுக்கு வந்து பால் முட்டை நீங்கள் கொடுக்கறது நல்லது. 1 லிட்டர் பசும்பாலை தண்ணீர் உள்ள கிணத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக ஊற்றணும். காக்கை மற்றும் எருமைகளுக்கு உணவளிப்பது நல்லது. 1 கிலோ கிராம் எடையுள்ள ஒயினை வாங்கி அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரத்தில் சொல்லப்படக்கூடியது. அந்த பாட்டிலை வாங்கி இது ஓடக்கூடிய நதியில் வந்து பார்த்திங்கன்னா விட சொல்கிறாங்க. இரவில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பால் சாப்பிடாதீங்க. 36 வயதுக்கு முன் வீடு கட்டக்கூடாது. கட்டினால் செல்வ வளர்ச்சியில் பல தடைகள் கண்டிப்பாக உண்டாகும். தொழில் வளம் பெற எருமைக்கும் அதே போல் குளத்தில் உள்ள மீன்களுக்கும் உணவளித்தால் இடையூறு விலகும் என்பது சொல்லப்படக்கூடியது. பரிகாரமாக எடுத்தோம் அப்படின்னா சுசீந்திரம் சென்று அங்குள்ள தானும் ஆலயன் சுவாமியை வந்து ஆஞ்சநேயர் மற்றும் நவக்கிரகங்கள். சனி பகவான் வந்து சிம்மத்திலிருந்து தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள் கடைபிடிக்க வேண்டிய பரிகார முறையாக எடுக்கும் பொழுது, இப்போது உங்களுடைய சுயஜாதகத்தில் சனீஸ்வரனுடைய நிலை சிம்மத்திலிருந்து நடந்ததால் தசை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது தங்கம் உடலில் அணிந்து கொண்டு குங்குமப்பூ வந்து சிறிது வந்து எப்பயுமே நெற்றில் வைத்துக்கொண்டு லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. சட்டை பாக்கெட்டில் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை வச்சுக்கொள்வது ரொம்ப விசேஷம். பாதாம் பருப்பை வாங்கி பாதி கோவிலுக்கும் மீதியை வந்து வெள்ளை துணியை சுற்றிலும் வீட்டு நீங்கள் வீட்டில் நீங்கள் வைப்பது நல்லது. 48 வயதுக்கு முன் வீடு கட்டுவதுங்கிறது ஆகாத ஒரு விஷயம். செல்வ வளம் தடைகள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி முன்னாடி அதுக்கு முன்னாடி நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அரிசி, பால், முத்து, ஜவ்வரிசி, தேன், நாட்டு சர்க்கரை, பவழம் இதெல்லாம் தானம் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் சனி பகவான் கன்னிராசியிலேருந்து திசை நடக்கும்போது என்ன பரிகாரங்கள் வழிபாடுகள் அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி போன பதிவில் சிம்மத்துக்கு வந்து ஒரு கோவில் சொல்லாமல் விட்டுருந்தேன். அதில் மதுரை அருகே 30 கிலோமீட்டர் தொலைவில் திருவாதவூர் சென்று சனீஸ்வர பகவானுக்கு 108 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அனாதை ஏழைகளுக்கெல்லாம் உணவளிப்பது ரொம்ப விசேஷம். சனி பகவான் சிம்மத்திலிருந்து தசை நடக்கும்போது. இதே கண்ணிலிருந்து தசை நடந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இரும்பு சம்பந்தமான பொருட்கள், பெல்ட் மற்றும் தோல் சம்பந்தமான பொருட்களை எல்லாம் புதிதாக வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. பழைய பொருட்களை வாங்குவது நல்லது. 48 வயதுக்கு மேல் வந்து வீடு கட்ட வேண்டிய ஒரு அமைப்பாக வந்து அமையும். அது புத்திரதோஷம் உள்ளவர்கள், ஜாதகர்கள் எல்லாம் பாம்பு புற்றுக்கு பால் மற்றும் முட்டைகளை கொடுப்பது விசேஷமாக சொல்லப்படக்கூடியது. கருப்பு நிற நாயை வளர்ப்பது ரொம்ப பரிகாரமாக சொல்லப்படக்கூடியது. குலதெய்வ வழிபாடுகள், சுமங்கலி பெண்களுக்கு தானம் இதெல்லாம் கொடுப்பது நல்லது. திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரையும் பைரவரையும் சனீஸ்வரையும் வழிபடும் பொழுது தயிர் சாதம் வைத்து நேரம்.